வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி ஏழு உச்சிமாநாட்டிற்கிடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாயிரம் ஓட்டுநர் பயிற்சிப் பள்ளிகளை திறக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அறிவியலும் தத்துவமும் மனித வாழ்வின் நிலையான உண்மை என்று மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். ஈரான் அரசு தொலைக்காட்சி நிறுவனம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இங்கிலாந்து செல்லும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய கிரிக்கெட் அணியில் தீபேஷ் மற்றும் நமன் ஆகியோர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கனடா பிரதமர் திரு மார்க் கார்னேயின் அழைப்பை ஏற்று அந்நாட்டிற்கு சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி ஏழு உச்சிமாநாட்டிற்கிடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்துகிறார். மூன்று நாடுகளில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி முதற்கட்டமாக தமது சைப்ரஸ் பயணத்தை நிறைவு செய்து கனடா சென்றடைந்தார். கனடாவின் கெனானஸ்கிஸ் நகரில் இன்று நடைபெறும் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பிரதமர் பங்கேற்கிறார். தொடர்ந்து ஏழாவது முறையாக இந்த மாநாட்டில் பிரதமர் பங்கேற்கவுள்ளார். ஜி ஏழு உச்சிமாநாட்டிற்கிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். மேலும் சர்வதேச பாதுகாப்பு, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட புதுமை கண்டுபிடிப்புகள் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் குறித்து அந்த நாடுகளின் தலைவர்களுடன் தமது கருத்துக்களை பிரதமர் பகிர்ந்து கொள்வார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். France, America, England, Germany, Japan, Italy, Canada ஆகிய நாடுகள் ஆண்டுதோறும் சந்தித்து உலகளாவிய பொருளாதாரம் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதித்து வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நீதியின் அடிப்படையில் நடத்தப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் பச்மார்ஹியில் நடைபெறும் பிஜேபியினருக்கான பயிற்சி முகாமில் பேசிய அவர், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய பாதுகாப்புப் படையினர் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை குறிப்பிட்டு பேசினார். நம்மீது தாக்குதல் தொடுத்தால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். எதிரி நாட்டை ஆத்திரமூட்டும் வகையில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் அல்ல என்று அவர் குறிப்பிட்டார். இந்த முகாமில் பங்கேற்றுள்ள பிஜேபியினர் ஜனநாயகத்திற்குட்பட்டு தங்களின் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாயிரம் ஓட்டுநர் பயிற்சிப் பள்ளிகளை திறக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் இந்த பயிற்சிப் பள்ளிகள் திறக்கப்படும் என்று கூறினார். இதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு லட்சம் ஓட்டுநர்கள் தேவை என்ற நிலையில் திறன்மிக்க ஓட்டுநர்கள் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் இந்த பயிற்சிப் பள்ளிகளின் சேவை இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். சாலை விபத்துகளை குறைப்பதற்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் மக்கள் போக்குவரத்து விதிகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்றும் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டார்.
அறிவியலும் தத்துவமும் மனித வாழ்வின் நிலையான உண்மைகள் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியா பண்டைக்காலம் முதலே நாகரிகத்தில் சிறந்து விளங்கி வருவதாக கூறினார். உலகின் பல நாடுகள் நாகரிகத்தில் மேம்பட்டிருந்த போதிலும் அந்த நாடுகள் அதனைத் தொடர்ந்து பின்பற்றவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இந்தியாவை பொறுத்தவரை எண்ணற்ற சவால்களை எதிர்கொண்டு பாரம்பரியத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருவதாக திரு தர்மேந்திர பிரதான் கூறினார். சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்படுகிறது. யோகாசனம் குறித்தும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. யோகாசனம் மேற்கொள்வதால் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று தமிழகத்தின் சென்னை தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் டாக்டர் திருமதி பேச்சியம்மாள் தெரிவிக்கிறார்.
யோகா டேன்றது ஜூன் இருபத்தி ஒன்று மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக மாற வேண்டும். கண்டிப்பாக உடல் நலத்துடனும் மன நலத்துடனும் கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னா சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஒரு பயிற்சி முறையா இல்லாம உங்களுடைய வாழ்வியலோடு கூடிய ஒரு முறையாக, உங்க வாழ்வியலோடு ஒரு அங்கப்பகுதியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தேவையான உடல் நலம் மனநலம் கூடிய ஒரு சமுதாயத்தை அமைக்கணும்னு முடியும். ஒவ்வொருவரும் உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது யோகாசன பயிற்சிக்கு நீங்க ஒதுக்கணும். கண்டிப்பா பெண்கள் கண்டிப்பாக உங்களுடைய தினசரி நாளில் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக, உங்களுடைய உடல் நலத்திற்காக ஒதுக்கி இந்த யோகாசன பயிற்சியை மேற்கொள்ளணும். உடல் நலத்துடன் மனநலத்துடன் வாழ்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் அரசு தொலைக்காட்சி நிறுவனம் மீது இஸ்ரேல் படைகள் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளன. ஈரான் இஸ்ரேல் இடையேயான போர் தொடங்கப்பட்டு நான்கு நாட்களை கடந்துள்ள நிலையில் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா நகரில் ஈரான் படைகள் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகின்றன. இதில் ஏராளமான கட்டிடங்களும் வீடுகளும் சேதமடைந்திருப்பதுடன் பொதுமக்களும் உயிரிழந்துள்ளனர். ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலும் டெஹ்ரான் உள்ளிட்ட நகரங்களை குறிவைத்து தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பு நடைபெற்ற நேரத்தில் இஸ்ரேல் படைகள் தாக்குதலை நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே வளைகுடா நாடுகளிலிருந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஜி ஏழு உச்சிமாநாடு தொடங்கவுள்ள நிலையில் கத்தார், சவுதி அரேபியா, ஓமன் ஆகிய நாடுகள் உடனடியாக சண்டை நிறுத்தத்தை அறிவிப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பிடம் வலியுறுத்த வேண்டும் என ஈரான் கேட்டுக் கொண்டுள்ளது. இதையடுத்து டெஹ்ரான், வாஷிங்டன் மற்றும் பிற நாடுகளின் தலைநகரங்களில் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக துபாயிலிருந்து எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய அரசின் புள்ளியியல் துறை மற்றும் திட்ட அமலாக்கத்துறையின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் தமிழகத்தின் தருமபுரியில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக பள்ளி வளாகங்களில் மரக்கன்றுகள் நடப்பட்டதாக தருமபுரி துணை மண்டல அலுவலகத்தின் மூத்த புள்ளியியல் அதிகாரி திரு மதிவாணன் தெரிவித்தார்.
தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் நம் நாட்டின் தரவு சார்ந்த சான்றுகள் சார்ந்த கொள்கை வகுப்பை வடிவமைப்பதில் அதன் மாற்றத்தக்க பங்கை நினைவு கூறுகிறது. இந்த நிறுவனத்தின் கீழ் சமூக பொருளாதார ஆய்வுகள், குடும்ப நுகர்வு செலவின் கணக்கெடுப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் வேலை வாய்ப்பின்மை பற்றிய தொடர் ஆய்வு, நேர பயன்பாட்டு ஆய்வு, நகர்ப்புற பகுதிகள் ஆய்வு, அமைப்பு சாரா நிறுவனங்கள் பற்றிய வருடாந்திர ஆய்வு, உற்பத்தித்துறை வருடாந்திர ஆய்வு, பயிர் புள்ளி விவர மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வரும் வேளாண்மை ஆய்வுகள் ஆகியவை நடத்தப்படுகின்றன. எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறித்து தருமபுரியில் பேரணி மற்றும் அரசு கலைக்கல்லூரி மற்றும் அரசு பள்ளிகளில் மரக்கன்று நடுதல் மற்றும் அலுவலகத்தில் கண்காட்சி அமைத்தல் ஆகியவற்றை பங்காற்றி வருகிறோம். இந்த ஆய்வுகளின் வெற்றியானது மக்களின் முறையான மற்றும் சரியான தகவல்களை பொறுத்தே சார்ந்துள்ளது. எனவே அரசு மக்களின் ஒத்துழைப்பையும் மதிப்புமிக்க நேரத்தையும் அவர்களை தேடி வரும் புள்ளியியல் அலுவலருக்கு உண்மையான மற்றும் முழுமையான தகவல்களை நல்குமாறு வேண்டிக் கொள்கிறது.
வர்த்தக நிலக்கரி சுரங்கங்களுக்கான பனிரெண்டாவது சுற்று ஏலம் இன்று தொடங்கியுள்ளது. ஏலத்தை எடுப்போரிடமிருந்து அதிக வரவேற்பு கிடைத்துள்ளதால் ஏற்கனவே இருபத்தி இரண்டு நிலக்கரி சுரங்கங்களில் பதினோரு சுரங்கங்களுக்கு ஏல நிறுவனங்கள் போட்டியிட்டுள்ளதாக மத்திய நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இணையதளம் மூலமான ஏல நடைமுறை தொடங்கியிருப்பதாகவும் அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை நிதி நடவடிக்கைகளுக்கான பிரத்யேக படையான எஃப் ஏ டி எஃப் கண்டித்துள்ளது. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் நிதியுதவி இல்லாமல் இதுபோன்ற தாக்குதல்களை நடத்தியிருக்க முடியாது என்று கூறியுள்ளது. தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிப்போருக்கு நிதி வழங்கும் நடவடிக்கைகளை உலக நாடுகள் இணைந்து தடுக்க வேண்டியது அவசியம் என்றும் அந்த அமைப்பின் தலைவர் எலிசா டி ஆண்டா மாண்டட்ராசு தெரிவித்துள்ளார். கர்நாடகா, கொங்கன் மற்றும் கோவா பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவின் சில பகுதிகள், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கன முதல் மிக கனமழை வரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பெய்யக்கூடும் என்று வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதற்கிடையே தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் வரும் வெள்ளிக்கிழமை வரை லேசானது முதல் மிதமானது வரையான மழையுடன் புழுதிக்காற்றும் வீச வாய்ப்புள்ளதாக அந்த அறிக்கை மேலும் தெரிவிக்கிறது. இங்கிலாந்து செல்லும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய கிரிக்கெட் அணியில் தீபேஷ் மற்றும் நமன் ஆகியோர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆயுஷ் மாத்ரே தலைமையிலான இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த ஆதித்ய ராணா மற்றும் கிலன் பட்டேல் ஆகியோர் காயம் காரணமாக போட்டியில் இடம்பெறவில்லை என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் மகளிர் கோப்பைக்கான போட்டிகள் சென்னையில் நாளை தொடங்குகின்றன. இந்த ஆண்டு முதல் முறையாக தொடங்கும் இப்போட்டிகள் வரும் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெறுகிறது. எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரில் ஏ பிரிவில் ஹிமாச்சல பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, கேரளா அணிகளும், பி பிரிவில் ஒடிசா, ஹரியானா, பஞ்சாப், தமிழ்நாடு ஆகிய அணிகளும் இடம்பெற்றுள்ளன.
தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சேப்பாக் அணி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சேலத்தில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய சேப்பாக்கம் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பது ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய திண்டுக்கல் அணி இருபது ஓவரில் நூற்று எழுபத்து இரண்டு ரன் மட்டுமே எடுத்தது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கோவை அணி திருச்சி அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி ஏழு உச்சிமாநாட்டிற்கிடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாயிரம் ஓட்டுநர் பயிற்சிப் பள்ளிகளை திறக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அறிவியலும் தத்துவமும் மனித வாழ்வின் நிலையான உண்மை என்று மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். ஈரான் அரசு தொலைக்காட்சி நிறுவனம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இங்கிலாந்து செல்லும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய கிரிக்கெட் அணியில் தீபேஷ் மற்றும் நமன் ஆகியோர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.